போர்டு இதை எதிர்க்கவே கூடாது. இப்போ இதே ஒரு மு.க. ஸ்டாலின் இது அந்த இடத்துல குடியிருக்காருன்னா அவர் விட்டு கொடுத்துருவாரா அந்த இடத்த? விஜய் இந்த ஏரியாவில் இருக்காரு, WAQF board சொந்தமானதுன்னா விட்டு கொடுத்துருவாரா?
சரி, உங்கள் பேர், நீங்கள் என்ன ஊர், இந்த வக்ஃபு போர்டு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என் பேர் ஆர் சிவசங்கர், ஜீயபுரம்.
நாங்கள் திருச்செந்துறை. என் பேர் புவனேஸ்வரி.
எத்தனை வருஷமாம்மா இங்கே இருக்கீங்க?
நாங்கள் எனக்கு தெரிஞ்சு 47 வருஷமாக இருக்கேன்.
ஊர்?
பேர் முருகேசன், ஜீயபுரம், திருச்செந்துறை.
அந்த WAQF board வந்து எங்களுக்கு ரொம்ப அந்த மசோதா தாக்கல் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போர்டு இதை எதிர்க்கவே கூடாது. இப்போ இதே ஒரு மு.க. ஸ்டாலின் இது அந்த இடத்துல குடியிருக்காருன்னா அவர் விட்டு கொடுத்துருவாரு அந்த இடத்த? சிவன் கோவில், சந்திரசேகர சுவாமி கோயில், ரங்கநாதர் மண்டபம்லாம் எங்களுக்கு சொந்தமானது. இதெல்லாம் 1300 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நிலப்புலங்கள். இது எப்படி WAQF board போச்சுன்னு முதல் அதையும் கண்டுபிடிக்க சொல்லணும். எப்படி அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல எங்களுக்கு. எங்களை அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்காங்க, அதையும் கண்டுபிடிக்கணும்.
ஐயா, இப்போ இந்த வக்ஃபு போர்டு பிரச்சனைலாம் போயிட்டு இருந்துச்சுல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது சில காலமாக ஒரு போராட்டமாக பிரச்சனையாகவே இருந்தது.
ரொம்ப மனசுக்கு மன உளைச்சலாக தான் இருக்குது. அடிக்கடி இது பிரச்சனை பிரச்சனைன்றாங்க. நாங்களாம் சொந்த வீட்டுக்காரங்க தான். திடீர்னு வந்து வக்ஃபோர்டு ஏதாவது நடவடிக்கை தெரியணும்.
ஆளும் பிஜேபி அரசு தான் உங்களுக்கு சாதகமாக இதை பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்கள் எந்த விதமாக நன்றி சொல்லணும்னு?
எந்த விதமாக நன்றி சொல்லணும்னா, இனிமேட்டு அவங்கள தான் நம்ம ஜீயபுரத்துக்காரங்க நிலையான ஒரு ஆட்சியாக அடுத்த முதல்வருக்கும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடலான்னு இருக்கோம். அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறோம். நரேந்திர மோடி செஞ்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான.